தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி சின்ன கட்சி, தந்தி தொலைக்காட்சியில் பிரசாந்த் கிஷோர் கொடுத்த பேட்டி, இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசுகிறோம். அதாவதுங்க, மாற்று அரசியல் பேசி தமிழ்நாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு மாபெரும் அரசியல் புரட்சியை ஏற்படுத்தியிருக்காருங்க. குறிப்பாக 2024 பாராளுமன்ற தேர்தலில் 36 லட்சம் வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி தனித்தே களமாடி இந்த உச்சத்தினை பெற்றிருக்குங்க. தந்தி தொலைக்காட்சியில் நாம் தமிழர் கட்சி பற்றியே எழுப்பப்பட்ட கேள்விக்கு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நாம் தமிழர் கட்சி சின்ன கட்சி என தனது கருத்தை வெளிப்படுத்தியிருக்காருங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்கள பெருசாக மதிப்பிடலை, அவங்க கடைபிடிக்கிற கொள்கையால் அவர்கள் சின்ன கட்சி தான் என்று பதிவு பண்ணியிருக்காருங்க. முக்கியமாக பிரசாந்த் கிஷோரின் இந்த பேச்சுக்கு சமூக வலைதளத்தில் பலரும் பதிலடி கொடுத்து வருகிறார்கள். அதில் ஞானவேல் என்ற சகோதரர் வந்து, பணத்துக்கு வேலை செய்கிறவன் மக்களுக்காக கொள்கையை பிடித்து வேலை செய்கிறவனை பற்றி பேசக்கூடாது என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாருங்க. அதே போல் கிங் என்ற சகோதரர் வந்து, டே புரோக்கர் பரதேசி, நாம் தமிழர் கட்சி 36 லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கு, தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சி, அங்கீகாரம் பெற்ற கட்சி, தவெக வெறும் லெட்டர் பேட் கட்சி என்று தனது கருத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. காசுக்காக வேலை செய்யும் பிரசாந்த் கிஷோர் போன்ற நபர்களுக்கெல்லாம் நாம் தமிழர் கட்சியின் அரசியல் புரிவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சி சின்ன கட்சி என திமிரோட பேசியிருக்கும் பிரசாந்த் கிஷோரின் இந்த பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.